நமஸ்காரம். இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது அரிதாக உள்ளது. ஆணாயினும் சரி, பெண்ணாயினும் சரி. அதனால் அவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்க, திருமணம் பிராப்தம் கிடைக்க வெள்ளிக்கிழமைகளில் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வந்தால் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். திருமணம் நடக்கவும் திருமண வாழ்க்கை இனிக்கவும் வெள்ளிக்கிழமைகளில் காலையோ அல்லது மாலையோ கிரிவலம் வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக திருமணம் கைகூடும், திருமண வாழ்க்கை இனிக்கும். மக்களே, உங்களால் முடிந்த பொழுதெல்லாம் சென்று வெள்ளிக்கிழமைகளில் சென்று கிரிவலம் வாருங்கள். அண்ணாமலையார் அருளால் அனைத்தும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.